அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்னடா இது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. அவருக்கு வந்து எல்லா விஷயங்களும் அவங்க அண்ணி மூலமாக தெரிஞ்ச உடனே அம்மா கிட்ட வந்து ஐஸ் வச்சு எப்படியாவது வந்து போய் கரெக்டாக வந்து நம்ம அக்கா வீட்டுக்காக வந்து பார்த்து ஆசைப்பட்டு அவளுக்கு சமைச்சு கொடுக்கணும் இல்லைம்மா நம்ம கடமை அப்படின்னு சொன்னவன், என்னடா வெற்றி திடீர்னு அக்கா மேலே இவ்வளோ பாசம் அப்படிங்கிறப்ப நான் காரணமாக தான் சொல்கிறேன். இத்தனை நாள் வரைக்கும் வந்து நம்ம வந்து கேசவனும் சரி அக்காவை உமாவும் சரி ரெண்டு பேரையுமே வந்து ஒதுக்கி வச்சுட்டோம். இனிமேல் அப்படி வைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் ஏதாவது சமைச்சா கூட வந்து போய் கொடுத்து அவளை வந்து சந்தோஷப்பட்டுறணும். அவளை நம்ம வந்து தனிமைப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. அப்படின்றப்ப பரவாயில்லடா அக்கா மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு கொடுக்குறாங்க. சமைச்சு கொடுத்ததை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கரெக்டாக வந்து இங்கே துளசி வீட்டுக்கு வராங்க. வந்தோன்னே வந்து வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா வந்து வரவேற்கிறாங்க. என்ன திடீர்னு இப்படி இருக்க வந்திருக்க அப்படின்றப்ப, அது வேற ஒன்றும் இல்லை அத்தை, அம்மா சமைச்சாங்களா அதான் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் மொத்த குடும்பமும் எல்லாரும் வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா வெற்றி வந்து மொத முறையாக வந்து அத்தைன்னு கூப்பிட ஆரம்பிச்சிடறாங்க உரிமையோட. அப்படின்றப்ப என்னப்பா திடீர்னு அவங்கள அத்தைன்னுலாம் கூப்பிடுற அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் அக்காவுக்கு வந்து அத்தை தானே, அதனால் நானும் அத்தைன்னு உரிமையில் சொல்லிட்டேன், ஏன் தப்பாக சொல்லிட்டேன்னா ஏதாவது இனிமேல் வந்து எப்பவும் போலவே கூப்பிடட்டுமா அப்படின்றப்ப, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நீ எப்படி கூப்பிட்டாலும் என்ன, எனக்கு என்றைக்குமே நீ வந்து வெற்றி வந்து நல்ல பையன்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு இது போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வெற்றி வந்து துளசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து துளசி வந்து ஜாடையாக கூப்பிடுறாங்க இந்த பக்கம் வெற்றியை தனியாக. கூப்பிட்டோன்னா வந்து ஆஹா நம்மளை வந்து பார்த்துட்டு தனியாக கூப்பிடுறாங்களே, அது வரைக்கும் வந்து மனசில் இடம் பிடிச்சிட்டோமா, நம்மக்கிட்ட காதலை சொல்ல போகிறாங்களா அப்படின்னு நினச்சி சந்தோஷத்தோடு வந்து இந்த பக்கம் வெற்றி கரெக்டாக வந்து ஓரமாக போய் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நின்னோடனே அம்மா எதுக்காக வந்து என்னை வீட்டுக்கு சும்மா அடிக்கடி வரீங்க இப்போ அப்படின்னு கேட்டோன்னே, என்னங்க இப்படிலாம் பேசினா எப்படி, நான் வந்து துளசி உங்கள் பொண்ணு தியா இருக்கால அவள் ஞாபகமாக இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் என் அக்கா வந்து அம்மா வந்து சமைச்சு கொடுத்தாங்க, அதனால் சாப்பாடு கொடுக்கலான்னு வந்தேன், அம்மா உங்களுக்கு வந்து வேறு வேலையே கிடையாதா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இருங்க உங்களுக்கு வந்து கமலின்னு ஏதோ அத்தை பொண்ணு இருக்கான்னு சொன்னீங்கல்ல, ஆமாங்க கரெக்டாக ஞாபகம் பேர் கூட ஞாபகம் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்க உங்கள் அக்கா உமா கிட்ட போய் வந்து கேட்குறேன், கேட்டுட்டு வந்து இருக்காங்களா இல்லையாங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன், நானும் உங்கள் அத்தை பொண்ணு மாதிரி இருக்கேன் நான், நீங்கள் அடிக்கடி தொந்தரவு பண்ணுறீங்களே, அவங்க இருந்தாங்கன்னா அவங்க அட்ரஸை வாங்கி உங்ககிட்டயே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக போய் உமா கிட்ட போய் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உங்களுக்கு யாராவது வந்து வெற்றிக்கு அத்தை பொண்ணு ஏதாவது இருக்காங்களா இந்த மாதிரின்ட்டு பேர் சொல்லி கமலின்னு சொன்னப்போ, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதே அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக இப்படி கேட்குறீங்க அப்படின்னப்ப வெற்றி வந்து துளசிக்கிட்ட வந்து க்யூட்டாக கெஞ்சுறாங்க, வேணாம் வேணாம் அக்காட்ட எதுவும் சொல்லிடாதீங்க அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேறு மாதிரி கேட்குறாங்க. இல்லை வெற்றியை அடிக்கடி வந்து நான் ஒரு பஸ் ஸ்டாப்பில் யாரோ ஒரு பொண்ணு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல், அவங்கள பின்னாடியே போகிறாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, என்னது வெற்றி அப்படிலாம் பண்ண மாட்டானே, நீங்கள் வேணால் கூப்பிட்டு பாருங்க அப்படிங்கிறப்ப, ஏய் என்னடா வந்து துளசி 2-3 ட்ரிப்பு வந்து பஸ் ஸ்டாப்பில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறா, என்ன சொல்கிறா அப்படின்ற, என்ன லவ் பண்ணுறியா அப்படின்றப்ப வீட்டில் நான் ஒருத்தி வந்து மாட்டிக்கிட்டு வந்து பத்தாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வெற்றி காதை பிடிச்சி அப்படியே க்யூட்டாக வந்து திருவுறாங்க. அக்கா தம்பி பாசம் வந்து செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னா, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து துளசிக்கு வந்து கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் தம்பிக்கு வந்து வேறு எந்த வேலையுமே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் அவன் ரொம்ப பிஸியான ஆள், எங்கள் அப்பாவுக்கு வந்து இவன் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா வந்து அவருக்கு அடுத்து என்ன வேலை செய்யணும்னு கூட தெரியாது அப்படிங்கிறப்ப, ஓ அப்படிங்களா விஷயம், அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து இப்படி வந்து என்னென்ன க்யூட்டாக வந்து கையில் காமிச்சு ரியாக்ஷன் பண்ணுறாங்க துளசி, செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே வந்து வெற்றி பதில் சொல்லாமல் தடுமாறிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஃபோன் வருது. பார்த்தா உமாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அப்பா. ஆமாம் எப்படி இருக்குமா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்கிற, பரவாயில்லப்பா எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஆமாம் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, இந்த வெற்றி கூட இங்கே தான் இருக்கான். என்ன வெற்றி உங்கள் வீட்டில் இருக்கானா, எங்கள் ஃபோனை அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா நான் எவ்வளோ முக்கியமான வேலையை சொல்லி இன்றைக்கி ஆஃபீஸ் போக சொல்லியிருக்கேன், நீ போகாமல் இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் வேறு வழி இல்லாமல் வந்து சரின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் இந்த பக்கம் உமா அவங்க அக்கா புருஷனை பார்த்து கேசவன்கிட்ட வந்து, தயவு செஞ்சு நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க, உங்களை வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தியிருக்கக்கூடாது, நான் கொஞ்சம் மரியாதையாக நடத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த சமயத்தில் தான் நான் வாழ்க்கையில் வந்து அடுத்தது முன்னேறதுக்காக சில பல பயங்கரமான ஐடியாலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறப்ப உமா வந்து சத்தப்படுறாங்க, தயவு செஞ்சு தம்பிக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்காதீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே அஞ்சலி வந்து சமைச்சிட்டு சாப்பாடெல்லாம் வந்து ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க மகேஷ்க்கு. அந்த சமயத்தில் தான் பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து போட்டு வச்சுருக்காங்க அந்த பக்கம் கிச்சன்லேயே வந்து எதையுமே கழுவாமல் அப்படின்னு. மகேஷ்க்கு எல்லா பொருளுமே வீட்டில் வந்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து சுத்தமாக இருக்கணும். ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து கரெக்டாக வந்து சாமிக்கு விளக்கேற்றுறப்ப தீக்குச்சியை வந்து கீழே போட்டப்போ அவர் வந்து அஞ்சலி கீழே போட்டப்போ செம கோவம் வந்துச்சு. இருந்தாலும் பெருசாக வெளியில் வந்து அஞ்சலி கிட்ட எதுவும் காட்டாமல் அவங்க இருக்கிற எல்லா பொருளும் வீடுலேருந்து எல்லாம் சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறவர் கீழே விழுந்த அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் வந்து குப்பைத்தொட்டியில் போட்டு சுத்தமாக்குனார்ல, அப்போயே வந்து கோவமாக இருந்தார். அந்த சமயத்தில் இப்போ வந்து சமைச்சிருக்கப்ப கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. வந்தோன்னே பார்த்தா இங்கே வந்து சாப்பாடெல்லாம் வந்து உங்களுக்காக சமைச்சு வச்சுருக்கேன், வாங்க உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு மகேஷ்கிட்ட சொல்கிறப்ப இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீடு வந்து சுத்தமாக இருக்கான்னு வந்து அவர் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. வந்துட்டு கரெக்டாக கிச்சனை போய் பார்த்தா தண்ணி குடிக்கலான்ட்டு பாத்திரம்லேருந்து எல்லாமே அப்படி அப்படியே அழுக்காக இருக்குன்னு பாத்திரத்தை கழுவ போகிறாரு. அதை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு நானே பண்ணுறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கோவப்படுறாங்க. முடியுது.